ஆட்டம் பார்க்க வந்தவங்க நீங்க, ஆட்டம் பார்க்க வந்தவங்க, கலைதேவி ஆட்டம் பார்க்க வந்தவங்க ஐயா அமைதியா உட்காருங்க.
ஆட்ட பார்க்க வந்தவங்க கலைதேவி ஆட்ட பார்க்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
நீங்க ஆட்டம் பார்க்க வந்தவங்க, கலைதேவி ஆட்டம் பார்க்க வந்தவங்க ஐயா அமைதியா உட்காருங்க.
ஆட்ட பார்க்க வந்தவங்க கலைதேவி ஆட்ட பார்க்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
இந்த கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு இந்த கும்பலத்தை கூட்டிக்கிட்டு நீங்க கூச்சலத்தான் போடாதீங்க.
கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு நீங்க கும்பலத்தான் கூட்டிக்கிட்டு குடிச்சு புட்டு குச்சலத்தான் போடாதீங்க.
அடடா ஆட்டம் பார்க்க வந்தவங்க
கலைதேவி ஆட்ட பார்க்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
இந்த அழகான கூட்டத்தில, இந்த அழகான கூட்டத்தில நீங்க ஆன்சு போட்டு துப்பாதீங்க.
அழகான கூட்டத்திலே இந்த அழகான தெரு வீதியில் நீங்க ஆன்சு போட்டு துப்பாதீங்க.
இந்த அழகான கூட்டத்தில, இந்த அழகான கூட்டத்தில நீங்க ஆன்சு போட்டு
அழகான கூட்டத்திலே நீங்க ஆன்சு போட்டு துப்பாதீங்க.
ஆன்சு போட்டு துப்பானீங்கன்னா உங்களுக்கு வாய்
ஆட்டமாக்க வந்தவங்க கலைதேவி ஆட்டமாக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
ஆயா கேக்குதா? ஐயா காதுல மூக்குல போட்டு கேட்டு நகைகளை காதுல மூக்குல போட்டு கேட்டு நீங்க கவனிக்காம தூங்காத.
காதல முகலை போட்டுக்கிட்டு நீங்க காதல முகலை போட்டுக்கிட்டு நகைகளை காதல முகலை போட்டுக்கிட்டு நீங்க கவனிக்காம தூங்காதீங்க,
அடடா ஆட்டம் பார்க்க வந்தவங்க கலைதேவி ஆட்டம் பார்க்க வந்த.
அமைதியாக உட்காருங்க.
அமதி அமதி சைலன்ஸ். அழகான நமது துரிஞ்சாபுரம் கிராமம். நமது கிராமத்தில அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் வேடியப்பன் ஐயனுக்கு ஒரு அபிஷேக ஆராதனை செய்து ஒரு மகத்தான செயல், ஒரு மகத்தான திருவிழா செய்து இன்றிரவு நீங்கள் எல்லாம் கண்டு ரசிப்பதற்காக இந்த அழகான மேடை. இன்றிரவு திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அடுத்த சூரிய குப்பம் கிராமம் எங்கள் ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம் தெய்வத்திரு கலைத்தண்டல் காசிநாதன் ஐயா குழுவினர். எங்கள் நாடக மன்றத்தின் உரிமையாளர் திண்டிவனத்தை சேர்ந்த என் அசோக்குமார் அவர்கள். நாடக மன்ற ஆசிரியர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வெள்ளிமேடு பேட்டை அடுத்த வட சிறுவலூர் கிராமம் எங்கள் ஹார்மோனிஸ்டர் இசைக்குயில் எஸ் நடராஜன் அவர்கள். நாடக மன்றத்தின் நிர்வாகம் வந்தவாசி அடுத்த சேதுரா குப்பம் கிராமத்தை சேர்ந்த எஸ் முருகன் அவர்கள்.
அமைதி சைலன்ஸ். இவர்களின் குழுவினராகிய நாங்கள் இந்த அழகான மேடை மீது இன்றிரவு நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு ஏழை தந்த சாபம். ஏழை தந்த சாபம். ஏழை தந்த சாபம். சாபம் தீர்த்த வேடியப்பர் தரிசனம். ஏழை தந்த சாபம், சாபம் தீர்த்த வேடியப்பன் தரிசனம். ஒரு சமூக நாவல் நாடகம் நடத்த முன் வந்திருக்கிறோம். எவ்வளவு நீங்க அமைதியா இருக்கிறீங்களோ அவ்வளவு நாடகம் சிறப்பா இருக்கும். ஐயோ, பணம் வாங்கி போறதுக்கு நான் கத்தி கிடக்குறேன், இன்னத்துக்கு கத்தி கிடப்பேன். தந்தனத்தை பாட்டுக்கார வந்தவா,
ஓடி வந்த மேடையில ஆட்டமாட,
ஏ தந்தனத்தா ஆட தந்தனத்தா, ஏ தந்தனத்தா பாட்டுக்காரு, நாங்க வந்த வாசி ஆட்டக்காரு.
ஓடி வந்த மேடையில ஆட்டமாட,
பாட வந்த வேலையில பாட வந்த அழவிட்டு ஓடி விட்டார் கூட்டத்தோடு.
பாட வந்த மேடையில பாட வந்த என்ன மட்டும் அளவிட்டு ஓடிவிட்டார் கூட்டத்தோடி.
ஆடுறே ஆடுறே ஆட்டப்பாரு, பாடுறே பாடுறே என் பாட்டு கேளு.
ஆடுறே ஆடுறே ஆட்டப்பாரி, பாடுறே பாடுறே பாட்டை கேளி.
ஏ தந்தனத்தா பாட்டுக்கார வந்த வாசி ஆட்டக்காரு,
ஓடி வந்த மேடையில ஆட்டமாட,
துன்பம் வரும் வேலையில சரிங்க, சொல்லி வச்ச வள்ளுவர சரிங்க.
துன்ப ஒரு வேலையில சிரிங்க, வெள்ளி வந்தார் வள்ளுவர் சரிங்க சரிங்க.
அடடா, துன்பம் வரும் வேலையில சரிங்க, சொல்லி வச்ச வள்ளுவர சரிங்க. சுந்தரத்தா பாட்டுக்கார வந்த வாசி ஆட்டக்காரு ஆட்டமா.
ஓடி வந்த மேடையில ஆட்டமா.